இந்திரா காந்தி, என்னை வெளிச்சத்துக்கு நீ கொண்டு வந்துட்டீல, நான் உன்னை வெளிச்சமாக வைப்பேன் இருக்காரு. ஒரு சித்தர் மாதிரி ஒருத்தர் இருக்காரு அப்படின்னு பார்த்தா இரும்புத்தரை blue colour, dark blue colour சட்டை போட்டு காவி வேஷ்டி கட்டி நீளமான தாடியோட ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து எனக்கு வந்து குரு, பெரிய மகான். அவர் வந்து அடுத்த பிறவியில் நான் தமிழ்நாட்டில் தான் பிறக்க போகிறேன், அதனால நீ அதே மாதிரி தான் பிரம்மானந்த ஸ்ரீ சிவபிரபாகர சித்தயோகி கேரளாவில் இருந்துட்டு இந்த சிசியன் சித்தராசாமிகிட்ட சொல்லிவிட்டுருக்காரு. 1986 அடக்கமான சிவபிரபாகர சித்தயோகி 1997-98 தான் மூட்டசாமி உடம்புக்கு வர்றாரு. சாமி, நீ படிக்கிற படிப்பு செவிக்கும் அறிவுக்கும் வேலை கொடுக்கணும். தண்ணி அள்ளும்போதே சொல்லுவார், கங்கை, யமுனை, பிரம்மபுத்திரா, சரஸ்வதி, கோதாவரின்னு நம்ம நதிகள் பேர் அத்தனையும் சொல்லுவார். அந்த தண்ணியை குடிக்கும்போது,
இறை உணர்வு இறைத்தலம் கொண்ட மெய்யன்பர்களே வணக்கம். என்ன நண்பர்கள் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நிச்சயம் நல்லா இருப்பீங்க, நல்லதே நடக்கும். இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு முக்கியமான காணொலிங்க. நம்ம இறைமை டிவியில் கணக்கம்பட்டி மகானை பற்றி அடுத்தடுத்து தொடர் காணொலி வெளியிட்டு வரோம். ஐயாவோட அற்புதங்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுட்டு வரீங்க. இந்த காணொலியில் ஐயாவோட முதன்மை பெண் சீடராக போற்றப்படுற மதுரை விஜயா அம்மா அவருங்க வந்து நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. போன காணொலியில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. இந்த காணொலியிலும் நிறைய விஷயங்கள் நம்மகிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. காணொலி போகிறதுக்கு முன்னாடி நம்ம இறைமை டிவியை எண்ணற்ற நண்பர்கள் பார்த்துட்டு வரீங்க. புதிய நண்பர்கள் யாராவது பார்த்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
தண்ணி அள்ளும்போதே சொல்லுவார், கங்கை, யமுனை, பிரம்மபுத்திரா, சரஸ்வதி, கோதாவரின்னு நம்ம நதிகள் பேர் அத்தனையும் சொல்லுவார் அந்த தண்ணியை குடிக்கும்போது. இன்றைக்கி இவ்வளோ பெரிய இறைவனோட நான் வாழ்ந்திருக்கேன்னு எனக்கு நினச்சி கூட பார்க்க முடியலை. அவர் சொல்லுவார், இந்திரா காந்தி, என்னை வெளிச்சத்துக்கு நீ கொண்டு வந்துட்டீல, நான் உன்னை வெளிச்சமாக வைப்பேன் இருக்காரு. அது என்ன வெளிச்சம்னு எனக்கு தெரியலை இது வரைக்கும். நல்லா வச்சுருக்காரு பிள்ளை குட்டியே, குடும்பத்தையெல்லாம் நல்லா சூப்பராக வச்சுருக்காரு. எல்லாருமே சாமியை கும்பிடுங்க, எல்லாருமே எல்லாருக்கும் உதவுங்க. அவர் வாழ்க வளமுடன் உலகத்தில் யார் வேணாலும் சொல்லலாம். ஆனால் நேர்மையாகன்னு சொன்ன ஒரே மகான் இந்த அழுக்கு முட்டை சாமி தான். இந்த நேர்மையாகங்கிறத நீங்கள் பார்த்துட்டு படிச்சுட்டு இருந்தீங்கன்னா உண்மையாலுமே கெட்டது செய்கிறதுக்கு வைக்கிறதுக்கு எதுக்குமே நோக்கமே வராது. முடிஞ்ச வரையிலும் நல்லதே செய்யுங்க, நல்லதே பேசுங்க, எல்லாருக்கும் உதவ முடிஞ்சால் உதவுங்க, உதவ முடியலையா ஒதுங்கிக்கோங்க. என்ன மற்றதெல்லாம் நான் சொல்கிறதுக்கு விரும்பலை. ஏன்னா இந்த உலகம் கலியுக விரதம் உலகம், கலியுக உலகமாக இருக்க போயினால்தான் கலியுகங்கள் ரொம்ப முத்தி போய் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி மகான்கள்லாம் 18 சித்தர் அவதாரத்தையும் ஒரே மகானாக வந்து நச்சு நிற்கிறார். 1976 நான் வந்து பிறந்து வளர்ந்தது எல்லாம் தெற்கு வாசல் சின்னக்கடை தெருவில் தான் நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம்.
நான் காலையில் 3:30 மணிக்கெல்லாம் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிடுவேன். தெப்பத்தில் குளிப்பேன். காலையில் 4:05க்கு உள்ள வெளிப்பிரகாரம் சுற்றி வருவேன். 5:05க்கு உள்ளே திறப்பாங்க. கோயிலில் போய் சாமி கும்பிடுவேன். ஒரு நாள் இந்த மாதிரி சாமி கும்பிட்டு வரும்போது ஒரு சித்தர் மாதிரி ஒருத்தர் இருக்கார் அப்படின்னு பார்த்தா, இரும்புத்தரை blue colour, dark blue colour சட்டை போட்டு காவி வேஷ்டி கட்டி நீளமான தாடியோடு ஒருத்தர் இருந்தார். நான் போய் விழுந்து கும்பிட்டேன். அவர் சொன்னார், இவ்வளோ பெரிய மீனாட்சி இருக்கா, ஏன் காலில் விழுந்து கும்பிட்றியான்னு. தெரியல சாமி, அந்த அம்மா தான் உங்கள் காலில் விழுந்து கும்பிட சொன்னாங்க, விழுந்தேன் சாமி, விழுந்து கும்பிட்றேன் சாமி அப்படின்னு. இப்படியே பல நாள் போய் போய் வந்தேன். ஒரு நாள் அவர் கேட்டார், நான் உங்கள் வீட்டுக்கு வரட்டான்னு கேட்டார். அவர் வெள்ளியம்பல ஸ்கூல் இருக்கு பாருங்க, தெற்கு கோபுர வாசலில் வெள்ளியம்பல ஸ்கூலுக்கு பக்கத்தில் ஒரு சந்தில் மாட்டு தொழுவத்தில் அவர் இருந்தார். அவர் பேர் சித்தராஜ சுவாமிகள். உங்கள் வீட்டுக்கு வரட்டான்னு கேட்டார். வாங்க சாமின்னு. சரின்னு வந்தார். வந்துக்கிட்டு போய்கிட்டு இருப்பார். ஆட்டோவில் வருவார், போவார், காசு வாங்கினா எதுவும் வாங்க மாட்டார், செய்ய மாட்டார், எடுக்க மாட்டார். பெரிய பெரிய அதிசயங்களையெல்லாம் செஞ்சார். அப்புறம் ஒரு நாள் சொன்னார், சாமி நீங்கள் வேணால் எங்கள் வீட்டில் வந்து இருங்க சாமி, நான் மட்டும் தானே சாமி இருக்கேன், என் பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலுக்கு போயிடுறாங்க, எங்கள் வீட்டுக்காரர் வெளிநாட்டில் வேலை பார்க்குறாரு சாமின்னு. சரின்னு ஒரு நாள், ஏன் சாமி நீங்கள் கேரளாக்கார மாதிரி இருக்கீங்க, இந்த ஊருக்கு வந்திருக்கீங்களே சாமின்னு. ஆமாம், என் குரு வந்து தமிழ்நாட்டுக்கு போக சொன்னார், அதனால் வந்தேன்னாரு. சாமி அவங்க சித்தர்களை பற்றியெல்லாம் தெரியாது சாமி, கொஞ்சம் சொல்லுங்கள் சாமி அப்படின்னு. அவர் வந்து எனக்கு வந்து குரு பெரிய மகான், அவர் வந்து அடுத்த பிறவியில் நான் தமிழ்நாட்டில் தான் பிறக்க போகிறேன், அதனால் நீ ஆவணா போய் செய்யின்னு சொல்லி என்னை அனுப்பி வச்சிருக்காருன்னாரு. சரிங்க சாமி அப்படின்னு எங்கள் வீட்டில் வந்து இருங்க சாமின்னு. சரின்னு வந்து இருந்தார். அப்போ வந்து நான் பாத யாத்திரை புறப்படும் போது 76ல் பார்த்தேன், வந்துக்கிட்டு போயிட்டு இருந்தார். 78ல் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டார். 79ல் நான் போகிறேன், எங்கே பழனிக்கு போகிறேன். போகும்போது சாமி தான் வழி அனுப்பி வைக்கிறாரு, போயிட்டு வா அப்படின்னு வழி அனுப்பி வச்சார். நான் இவரை பார்த்ததை பற்றி ஒரு நாள் கூட சொன்னதில்லை. சாமி சித்தராசாமி சொல்லுவார், திருட்டுத்தனமாக எங்கேயோ போயிட்டு போயிட்டு வரேன்னு. ஏன்னா இங்கே பாருங்க, சித்தராசாமி சாதாரணமான ஆள் கிடையாது. ஏன்னா சொல்லில் அடங்காது. என்ன இவருக்கு சிசியனா கூட இருக்கலாம். என்ன சாமி? ஆமாம் சாமி, போயிட்டு தான் சாமி வர்றேன் சாமி அப்படின்னு. சாமி சித்தர்களை பற்றி சொல்லுங்களேன் சாமி, நீங்கள் கேரளாவிலேருந்து வந்த காரணம் என்ன சாமின்னு. என் குரு அடுத்த பிறவியில் தமிழ்நாட்டில் தான் பிறக்க போகிறேன், நீ ஆவணா போய் செய்யுன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னாரு. சரின்னு சாமியை நான் 3:30 மணிக்கு போகும்போது கூட்டிகிட்டு போவேன், வரும்போது கூட்டிகிட்டு வருவேன். இப்படியே சாமிக்கு ஒரு கூட்டம், பெரிய கூட்டமே சேர்ந்துருச்சு. எங்கே வெள்ளியம்பல தெருவிலிருந்து நேராக எங்கள் வீட்டுக்கு வந்துட்டார். அவர் ஒரு காலத்தில் 81 82ல் மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணத்துக்கு அன்னதானம் போட்டார். எங்கே வெள்ளியம்பலம் ஸ்கூல்லேயே அன்னதானம் போட்டார், பெரிய அன்னதானமாக போட்டார். அப்போ நிறைய ஒரு கூட்டமே சேர்ந்துருச்சு. அப்போ சாமிகிட்ட கேட்பேன், என்னங்க சாமி இப்போ எங்கள் வீட்டில் இருக்கிற இந்த கட்டில தான் படுத்து உட்காந்துருப்பார், சாமி என்ன சாமி இப்படி ஒரு கூட்டமாக வந்து சேர்ந்துருக்கு சாமி. ஆமாம், வர்றவங்களுக்கு நீ சாப்பாடு போடுவியா, டீ காப்பி கொடுப்பியான்னாரு. என்ன சாமி இவ்வளோ பெரிய மகானாக இருக்கீங்க, நீங்கள் வந்து உட்கார்ந்த இடத்துல செல்வம் செழிக்குமே சாமி, அஷ்டலட்சுமி வந்து விளையாடுவாளே சாமி அப்படின்னு அந்த நம்பிக்கை இருந்தால் போதுன்னாரு. அதே மாதிரி ஆளுங்க வருவாங்க போவாங்க, இப்படியே இருந்தாங்க. அவர் தான் சொன்னார், ஒரு சித்தர் அடக்கம் ஆனாங்கன்னா 12 ஆண்டுகள் கழித்து என்ன கூடு விட்டு கூடு மாறி போவாங்கன்னு சொன்னார். அதே மாதிரி தான் பிரம்மானந்த ஸ்ரீ சிவபிரபாகர சித்தயோகி கேரளாவில் இருந்துட்டு இந்த சிஷியன் சித்தராசாமிகிட்ட சொல்லிவிட்டுருக்காரு, தமிழ்நாட்டில் பிறப்பேன்னு. 1986 அடக்கமான சிவபிரபாகர சித்தயோகி 1997 98 தான் மூட்டசாமி உடம்புக்கு வர்றாரு. அப்போ ஆளுகள்லாம் வந்துக்கிட்டு போயிட்டு இருக்கும்போது இந்த நம்ம வக்கீல் சந்திரசேகர் வக்கீல் ஞானசேகரன் எல்லாம் வருவாங்க போவாங்க. அவங்க தான் இடம் கொடுத்தாங்க. இந்த இதை வந்து அவர் தான் சித்தராசாமி தான் கட்டினார். மதுரை சபையே கட்டினதே சித்தராஜ சுவாமிகள் தான். அப்புறம் தான் வரப்போக இருந்தார் மூட்டசாமிகள். அப்புறம் சித்தராசாமி 98 தான் போய் பார்க்க போனார். இப்போ 1986 அடங்கினார்னா பங்குனி பூரட்டாதியிலே பிறந்து பங்குனி பூரட்டாதியிலே அடங்கினவர் பிரம்மானந்த ஸ்ரீ சிவபிரபாகர சித்தயோகி. அவர் தான் மூட்டசாமி உடம்புக்கு வந்தவர். இப்பையும் பங்குனி மாதம் பூரட்டாதி நட்சத்திரத்தன்னைக்கு பிரம்மானந்த ஸ்ரீ சிவபிரபாகர சித்தயோகிக்கு விழா நடந்துக்கிட்டே இருக்குது. சித்தராசாமி இருக்கிற காலத்தில் செஞ்சார். அப்புறம் நீ தான் எடுத்து செய்யணும்னாரு. இன்னைக்கு வரைக்கும் இந்த விஜயம்மா போய் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். இப்போ வர்ற 28, 29 அவருடைய குரு பூஜை. யார்? பிரம்மானந்த ஸ்ரீ சிவபிரபா சித்தயோகியுடைய குரு பூஜை நடக்க போகுது. இது எல்லாரும் சொல்லியிருப்பாங்க, நம்ம சாமி கோயிலுக்கு வர்றவங்களும் புரிஞ்சிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க, கேள்விப்பட்டிருப்பாங்க. அந்த கூட்டமெல்லாம் அங்கேயும் வர்றாங்க போகிறாங்க கேரளாவுக்கு. அவர் மூலமாக தான் சில நிறைய ரகசியங்கள் எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. அதெல்லாம் பிரம்ம ரகசியம், தேவதைகள் ரகசியம், தேவதைகளுடைய ரகசியத்தை எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு, எனக்கு ஏற்றி விட்டுருக்காரு. நேர்மை, நீதி, நியாயம், பொய், பிராடு, பித்தலாட்டம் எதுவுமே இல்லாமல் அவரே கதின்னு வாழ்ந்தா அவர் எப்படி நம்ம குடும்பத்தை, நம்ம பிள்ளை குட்டியை நம்மளை பார்ப்பாருங்கிறது எடுத்துக்காட்டுக்காக ஒரு நடைப்பயணத்தை உங்களுக்கு நான் அப்புறம் சொல்கிறேன். ஏன்னா நிறைய சொல்லணும், சொல்ல முடியாது, நிறைய அற்புதங்கள். ஏன்னா கேட்குறவங்களுக்கு வந்து கதை மாதிரி இருக்கும். ஏன்னா சாமி சொல்லியிருக்கார் அப்போவே, சாமி நீ படிக்கிற படிப்பு செவிக்கும் அறிவுக்கும் வேலை கொடுக்கணும், மண்ணுக்கு போகக்கூடாது. ஏன்னா நான் சொல்கிறத கதையாக கேட்டுட்டு அவங்கவுங்க போயிடுவாங்க. அதனால் நான் ரொம்ப யார்கிட்டையும் பேச மாட்டேன், செய்ய மாட்டேன், எடுக்க மாட்டேன். காலங்காலமாக எங்களோடவே இருப்பார். எத்தனை பிறவி எடுத்தாலும் எங்களோட அந்த ஆத்மா எங்கள் உடம்புலையே சார்ந்து இருக்கும். இவரை நல்லா நம்புங்க, நல்லா கும்பிடுங்க, நல்லா பாடுபடுங்க. ஏதோ ஒன்றோ ரெண்டோ அவருக்கு செய்யணும்னு நினைக்கிறவங்களாம் அருமையாக செய்யுங்க. இவர் ராகு சம்மந்தப்பட்டவர். அதனால் உங்கள் குடும்பத்தில் எவ்வளவு குழப்பங்கள்லாம் இருந்தாலும் அது பொடி பொடியாக நொறுக்கி தூளாக்கி விட்டுருவார். இதுதான் இவர்கிட்ட இருக்கிற பெரிய ஒரு ரகசியம். எந்த ரூபத்திலையும் எப்படியும் வருவார். இப்போ முந்தினாலும் போய் கனவுல போனார், அதில் போனார், இதில் போனார்னு சொல்கிறாங்க.
இன்னைக்கு எங்கள் அப்பா 9ஆம் ஆண்டு முடிஞ்சு போச்சு. 9ஆம் தேதி 11 ஆண்டை முடிஞ்சு போச்சு. நைட்டு 12 மணிக்கு மேலே 12ஆம் ஆண்டு தொடங்குது. இப்போ அவர் எங்கே வேணாலும் பாடியோடவே நடமாடுவார். நல்லவங்க கண்ணுக்கு, நேர்மையாக இருக்கிறவங்க கண்ணுக்கு, நீதியாக இருக்கிற கண்ணுக்கு கரெக்டாக தெரிவார். அதை கேட்குறத செய்வார். இந்த 12ஆம் ஆண்டு அவர் உள்ளேருந்து கூடு விட்டு கூடு மாறி யார் உடம்புக்கு வர்றாங்க செய்கிறாங்கிறது முக்கியமாக, உண்மையாக, நேர்மையாக, நியாயமாக அவரே கெதின்னு இருக்கிறவங்களுக்கு காட்டி கொடுப்பாரு. ஆனால் அவங்கெல்லாம் வெளியே சொல்ல மாட்டாங்க, சொல்லக்கூடாது. இது இறைவனுடைய சட்டம். அவங்க சொல்லிட்டாங்கன்னா அப்புறம் அவங்க பிறவி எடுத்தது வீணாக போயிடும். அதனால நல்லா கும்பிடுங்க, நல்லா செய்யுங்க, நேர்மையாக இருங்க, அடுத்தவங்களுக்கு உதவி செய்யுங்க.